வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம தமிழருக்கு பெருமை சேர்க்கிற வண்ணமா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் வீர வரலாற்றை நினைவுபடுத்துற வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு மண்டபத்தை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறுன்னு சொல்ற இடத்துல இருக்குது. இது வந்து தேசிய நெடுஞ்சாலையிலேயே அமைஞ்சிருக்குது. அதனால பயணிகள் எளிதிலே வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மன் பாளையக்காரர் போர்ல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதல்ல குரல் கொடுத்தவர். அவர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறாம் தேதி கயத்தார்ல ஆங்கிலேயர்களின் சூழ்ச்சியினால தூக்கிலிடப்பட்டாரு. சுதந்திரத்துக்கு முன்பே தியாகம் செய்தவருங்கிறதுனால முதற் போராளினும் அவரை அழைக்கப்படுறாரு. அவருடைய நினைவு மண்டபத்துல அவருடைய சிலையை வந்து நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை மாதிரியா வைத்து சிலை செதுக்கி வச்சிருக்காங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த தூண் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை தூக்கிலிடப்பட்ட இடம். இது வந்து முன்னாடி ஒரு வேப்ப மரமா இருந்திருக்கு, அதுல தான் தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. இப்ப இதுல வந்து நினைவு தூண் அமைச்சு வச்சிருக்காங்க. தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்த வீரரின் வீரத்தை இன்று வர தலைமுறைகளுக்கு எடுத்து கூறுகிறது இந்த இடம். மாணவர்களும் பொதுமக்களும் இங்க வந்து மரியாதை செலுத்துவதன் மூலம் நம்முடைய சுதந்திரம் எவ்வளவு பெரிய தியாகங்களால் கிடைத்தது என்பதை உணர முடியுது. நீங்களும் இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.